வணக்கம். அன்னைக்கு மதுரை மாவட்டம் மேலூர் பக்கம் பள்ளப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் நானூறு அடி, இரநூத்தம்பது அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு what BLDC மோட்டார் வச்சுருக்கோம். போரில் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடியிலேருந்து தண்ணியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க ஆல்ரெடி பைப் ஒரு இரநூத்தம்பது அடி வச்சு கம்ப்ரஸர் மோட்டர் ஓட்டியிருக்காங்க. அதே பைப் போதும் அப்படின்னாங்க. அதே பைப்பில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடி வரைக்கும் இறக்கலாம் மேக்ஸிமம். தண்ணி ஒன்றரை டெலிவரி ஒரு ரெண்டு அடி தூரத்தில் போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. வெயில் மீடியமான வெயில் தான், அந்தளவுக்கு இல்லை. ஒரு ஒன்றரை ஏக்கர் லேண்ட் இருக்குது. ஒன்றரை ஏக்கரில் மூணு போர்வெல் வச்சுருக்காங்க. போர் போட்ட அன்னைக்கு நல்லா தண்ணி வருதுங்களா, ஆனால் ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது. வேறு இடத்துல கேப்பில் போயிடுது. ரெண்டு போரும் ஒரு அந்த இடத்துல இருக்குது எம்டி. வெங்காயம் நடவுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றம்பது what Panasonic anchor bifacial தான் கேட்டிருந்தாங்க. பதினாறாம் டிசி எம்சிபி பிரேக்கர் டெஸ்டிங் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு காரைக்குடி ஹைவே பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே முன்னாடி ஹைவே. தண்ணி நல்லா மீடியமான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. வெயில் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். போன சண்டே வந்து இங்கே வரதா இருந்தோம். மழை பெய்யுதுனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க கஸ்டமரு. இன்றைக்கி வர சொன்னாங்க. இன்றைக்குமே வெயில் இல்லை, மீடியமான வெயில். ரெண்டாவது வந்து உப்பு வந்துட்டுருக்கு பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. வயல் ஃபுல்லாகவே அதான் இருக்கும். அடப்பு ஓவராக இருக்குது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். மண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டுருக்கு. உள்ள போரில் ரெண்டு மணி நேரமும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டுறோம். வயல் ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் விட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இந்த பைப்பில் கனெக்ட் பண்ணி ரெண்டு இன்ச்சு டெலிவரி போட்டு ஓட்ட போகிறாங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் கிளாம்பு, போர் மூடி, என்ஆர்வி இதெல்லாம் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் பைப்பும் கொடுத்துருக்காங்க. அது போக என்னவோ அதுதான் பில்லில் நம்ம போடுவோம். சில பேர் வந்து சில இடத்துல கம்மியாக இருக்குது, சில இடத்துல அதிகமாக இருக்குன்னு கேட்பாங்க. இதுதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது. தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. வெயில் வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரெஷராக எதிர்பார்க்கலாம். மேகமூட்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே வெள்ளை மேகம் தான். சில டைம் வருது, சில டைம் போயிடுது. ஃபிட் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ரெண்டு மணி டைம் இப்போது. கடைசி வரைக்குமே வெயில் வரவே இல்லை. எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டியிருக்கோம். மண் ரொம்ப லூஸ் மண், மணலாக வந்துக்கிட்டு இருந்தது. மோட்டார் ஆயிரத்தி எழுநூறு what BLDC motor. Head இது நூற்றி பத்து மீட்ரு வரும். வாட்ரு பத்தாயிரம் லிட்ரு மேக்ஸிமம். எட்டு டு பத்தாயிரம் லிட்டர் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வரது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். பதினாறாம் டிசிஎம்சி பிரேக்கரு. மோட்ரு ஆன் பண்ணுறோம். கஸ்டமர் பூட்டும் நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. லைட்டிங் ரெஸ்ட்டு முன்னாடி ஃபிட் பண்ணி கெமிக்கல் கொட்டி எல்லாம் எர்த்திங் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக. வெயில் சுத்தமாக கிடையாது. எல்லாமே நீட்டாக பண்ணியாச்சு. தண்ணி மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. மொத்த செலவு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபா வந்திருக்கு இதுக்கு. எல்லாமே வண்டி வாடகையோடு சேர்த்து. வண்டி வாடகையே உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி எட்நூறுவா வண்டி வாடகை ப்ளஸ் டோல்கேட் எல்லாம் சேர்ந்து. அது இல்லை அப்படின்னா ஒரு ஒன்று பதினேழு ஒன்று பதினாறு அந்த ரேஞ்சு தான் வந்திருக்கும். தண்ணி நல்ல ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குது. டல் கிளைமேட், கொஞ்சம் கூட வெயில் கிடையாது இப்போவுமே.
ஹைவே பக்கத்துலேயே இருக்குது கம்மா. எங்கே ரோடு இடையில கம்மா, இந்தாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வயல் இருக்குது. தண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு வந்து மீடியமாக ஊற்றிட்டுருக்கு. டைம் ரெண்டு மணி. வெயில் இல்லை, வெயில் இருந்திருந்தால் நல்ல ஃபோர்ஸ் இன்னும் தூரமாக எதிர்பார்த்துருக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டு, ஏன்னா வெங்காயம் நடுறதுனால தண்ணி ஆஃப் பண்ணி தான் விட்டுருந்தாங்க. கண்டினியூ ஓட்டல, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓடுறதுனால. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.